புதுசாக ஒரு யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கிறது, அதை பற்றி பேசிக் வீடியோ இது. உங்கள் சேனலோட பேரை ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் போட போகிற கண்டென்ட் பேஸ் பண்ணி இருக்கணும். ஸோ முதல்ல நீங்கள் என்ன கண்டென்ட் போட போகிறீங்க அதை கண்டிப்பாக முடிவு பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் போட்டாலும் வியூஸ் போகும். பட் யூடியூப் அப்படி கிடையாது. ஒரே விஷயத்தை நம்ம திருப்பி திருப்பி போடும்பொழுது தான் நம்மளுக்கு வளர்ச்சி அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சமையல் வீடியோஸ் போட்டிங்கன்னா கண்டினியூஸாக சமையல் வீடியோஸ் தான் போடணும். யூடியூப்பில் போய் நீங்கள் செலக்ட் பண்ண பேரை தேடுங்க. இப்போ நான் வந்து எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லன்னு தேடுறேன். அந்த மூணு டாட்டை ப்ரெஸ் பண்ணி சர்ச் ஃபில்டர் அதுக்குள்ளே போங்க. இங்கே டைப்பில் சேனல்னு வச்சுக்கோங்க. இப்போ அப்ளை கொடுத்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண பேரில் ஆல்ரெடி ஏதாவது சேனல் இருக்கா, பெரிய சேனல் இருக்கான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் அந்த பேர் வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் அந்த பேரை வைக்காதீங்க. இப்போ இங்கே கீழே யூ அதுக்குள்ளே போங்க. அங்கே மேலே செட்டிங் அதுக்குள்ளே போங்க. இப்போது ஸ்விட்ச் அக்கௌண்ட் அதுக்குள்ளே. இப்போது இந்த ப்ளஸ் பட்டனை அழுத்தி புது கூகுள் அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும். ப்ளஸ் பட்டன் அழுத்தின உடனே இந்த மாதிரி செக்கிங் இன்ஃபோ அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட் இருந்தால் அதில் லாகின் பண்ணு, இல்லை புது அக்கௌண்ட் லாகின் பண்ணணுமான்னு கேட்கும். க்ரியேட் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபார் my personal use அதை செலக்ட் பண்ணி கீழே இருக்கிற நெக்ஸ்ட் பட்டனை அழுத்திக்கோங்க. இப்போது ஃபர்ஸ்ட் நேமில் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்க சேனல் நேமை கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம், மேண்டட்டரி கிடையாது. பட் நான் வந்து ஒரு இருபது முப்பது இன்ஃப்ளூயன்சஸோட வீடியோஸ் பார்த்தேன். எஸ்பெஷலி இந்த வெள்ளைக்கார இன்ஃப்ளூயன்ஸோட வீடியோஸ் பார்த்தேன். அவங்க வந்து இந்த மாதிரி சேனல் நேம்லே இமெயில் வச்சிக்கினா நல்லதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். அடுத்தது நெக்ஸ்ட் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் ஜெண்டர் கொடுக்க சொல்லும். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு டேட்டை கொடுத்துக்கோங்க. அந்த டேட்டை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டரில் வந்துட்டு மேல், ஃபீமேல் இல்லை ரேதர் not சே, உங்களுக்கு எது வேணுமோ கொடுத்துக்கலாம். இப்போது நெக்ஸ்ட் அழுத்திட்டு இமெயில் அட்ரஸ், அது கொடுத்துருக்கிற இமெயில் அட்ரஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை create your own email address போயிட்டு இப்போது உங்களோட சேனல் நேம் அதை மென்ஷன் பண்ணி, சப்போஸ் அந்த இமெயில் அட்ரஸ் இல்லைன்னா அது பக்கத்தில் நம்பர் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து எயிட்டிஸ் நைன்ட்டீஸ் லென்ஸ் கொடுத்துட்டு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிடுறேன். அது ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கிறதுனால எனக்கு கொடுத்துடுது. அடுத்தது பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணணும். ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அழுத்தின உடனே ஃபோன் நம்பர் ஆட் பண்ண சொல்லும். இப்போதைக்கு நம்ம ஃபோன் நம்பர் ஆட் பண்ண வேணாம். ஸோ நீங்கள் ஸ்கிப் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இமெயில் ஐடி கரெக்டாக இருக்கா ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அழுத்திக்கோங்க. இப்போ இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு இது கீழே போயிட்டு I agree அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே என்ன ஆகும்னா வந்துட்டு உங்களோட கூகுள் அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகிடும். உங்களுக்கு திருப்பியும் நம்ம யூடியூப் அப்ளிகேஷன்லேருந்து தானே ப்ளஸ் அழுத்தணும், அந்த யூடியூப் அப்ளிகேஷனுக்கே கொண்டு போயிடும் இந்த அக்கௌண்ட் ஸ்க்ரீனில். இந்த அக்கௌண்ட் ஸ்க்ரீனில் கீழே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண இமெயில் ஐடி இங்கே இருக்கும். ஸோ அந்த இமெயில் ஐடியை செலக்ட் பண்ண உடனே இப்போ உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிற யூடியூப் அப்ளிகேஷன் வந்து புதுசாக க்ரியேட் பண்ண கூகுள் அக்கௌண்ட்டுக்கு ஸ்விட்ச் ஆகிடும். நீங்கள் யூ போயிட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே தெரியும் நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண அக்கௌண்ட் இருக்கும். இப்போது சேனல் இன்னும் க்ரியேட் ஆகலை. இல்லை உங்கள் சேனலுக்கு ஒரு டிஸ்பிளே பிக் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய ஆப்ஸ் இருக்குது. சிம்பிளாக இன்ஷாட் ஃபோட்டோ அதை வச்சு கூட நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இன்ஷாட் ஃபோட்டோக்குள்ளே போயிட்டு பிளாங்க் பேக்ரவுண்ட் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கேன்வாஸ் அதுக்குள்ளே போயிட்டு ஒன் is to one, அதாவது இன்ஸ்டாகிராம் சைஸ் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஃபோட்டோ சென்டரில் உங்களுக்கு ஃபோட்டோ வேணால் ஆட் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லன்னு சொல்லிவிட்டு அந்த லோகோ ஒண்டி நான் என்ன பண்ணுறேன், அந்த ஸ்கொயருக்கு நடுவில் ஆட் பண்ணி இந்த ஃபோட்டோவை சேவ் பண்ணி வச்சாச்சு.
இப்போ
யூடியூப்பில் அந்த யூ பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட நேமுக்கு கீழே create a channel அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல மூணே விஷயந்தான் நம்ம கொடுக்க போகிறோம். சேனலோட பேர், சேனலோட ஹேண்டில், ஃபோட்டோ. நம்ம ஆல்ரெடி இமெயில் வந்து சேனலோட பேரில் க்ரியேட் பண்ணதுனால டேரெக்டாக உங்களுக்கு நேம் வந்துடுது. சப்போஸ் உங்கள் இமெயிலும் நேமும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த பென் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு நீங்கள் டிசைட் பண்ண நேமை இங்கே என்டர் பண்ணி சேவ் அழுத்திக்கோங்க. ஹேண்டில்ன்றதும் அதே மாதிரி தான். இது வந்து உங்களை மென்ஷன் பண்ணும்பொழுது அட் the ரேட்னு போட்டு மென்ஷன் பண்ணுறது. சேனல் நேமும் ஹேண்டிலும் சேமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தால் நல்லது. இப்போது பிக்சர் அதுக்கு மேலே கிளிக் பண்ணுங்கள். கேலரி அதுக்குள்ளே போயிட்டு இப்போ நம்ம இன்ஷாட்டில் பண்ணி வச்ச ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. லோகோ கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சேனல் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட வெல்விஷர், அம்மா அப்பா, வாத்தியார், கேர்ள் ஃப்ரெண்ட், தங்கச்சி, குழந்தைங்க, ஃப்ரெண்ட் யாரையாவது அந்த create channel பட்டனை அழுத்த சொல்லுங்கள். So all the very best. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட்ல உங்களோட சேனல் க்ரியேட் ஆகிடும். உங்கள் சேனல் கீழே பார்த்தீங்கன்னா வியூ சேனல் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த பென் சிம்பிள் வச்சு ஃபர்தர் கஸ்டமைசேஷன் பண்ணுவோம். ஸோ முதல்ல டிஸ்கிரிப்ஷன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் இருக்கிற பென் சிம்பிளை கிளிக் பண்ணி இப்போ உங்கள் சேனல் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ யாராவது உங்கள் சேனலை பார்க்க வந்தாங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் போடுறீங்க அதை பற்றி போடுங்க, உங்களோட பேஷன் பற்றி போடுங்க. என்டர் பண்ணிவிட்டு மேலே சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது பேனர் இமேஜ் நம்ம டிசைன் பண்ணிட்டோம். இதுதான் பேனர் இமேஜ். ஸோ இதையும் நம்ம இன்ஷாட் வச்சு இப்போதைக்கு சிம்பிளாக பண்ணிடலாம். இன்ஷாட் ஃபோட்டோ நியூ போயிட்டு பிளாங்க் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கேன்வாஸ் அதில் போயிட்டு ரைட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு எஃபியோட பேனர் சைஸ் இருக்கும். ஓகேங்களா? இருக்கிறதுலே சின்னது அதுதான் எஃப்னு போட்டிருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுவே வந்து நம்மளோட பேனரில் ஃபிட் ஆகாது. ஸோ இதோட சென்டர் போர்ஷனில் சின்னதாக டெக்ஸ்ட்டோ லோகோவோ பிக்சரோ வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருக்கணும். அது ஏன்றதை இப்போ பார்ப்போம். இந்த பேனர் ஃபோட்டோ சிம்பிளை அழுத்திட்டு இப்போ கேலரியிலேருந்து நம்ம க்ரியேட் பண்ண ஃபோட்டோவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஜூம் அவுட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்களா, உங்களுக்கு சென்டரில் சின்னதாக அந்த போர்ஷன் இருக்குல்ல, அதுதான் வந்து உங்களுக்கு பேனராக தெரியும். ஸோ இந்த சைஸ்க்கு கரெக்டாக நம்ம க்ரியேட் பண்ணி ஆகணும். ஸோ மேலே சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சேனல் செட்டிங்ஸில் பேக் போய்க்கோங்க. ஸோ யூடியூப் அப்ளிகேஷனை வச்சு நம்ம பண்ணக்கூடிய settings இவ்வளோ தான். இதுக்கப்புறம் மீதி செட்டிங்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்டூடியோவில் பண்ணணும். பட் அதை பற்றி நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் ரெடி ஆகிடுச்சு. முதல் வீடியோவை போட்டுடலாம்.
நிறைய settings இருக்குது. சில பேர் வந்து settings போட்டால் வியூஸ் வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து ஃபுல்லாக உடன்பாடு கிடையாது. ஸோ நான் வந்து எது எது வேணுமோ இம்பார்ட்டண்ட் ஒண்டி தான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஆட் பண்ணுவேன். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸ்லோவாக நம்ம அக்கௌண்ட் க்ரோவாக க்ரோவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இப்போதைக்கு ஷார்ட்ஸ் போட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி கொண்டு வர்றது, அதுதான் வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்க போகுது.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு இன்ஸ்டாகிராமில் ரீச் அவுட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my videos. Bye.